ஓ முருகா போற்றி. இதில் எதாவது நான் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. இவங்க மனசு கஷ்டப்பட்டிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. ஒரு சின்ன விஷயங்க, பெண்கள் மாதவிடாய் காலத்தில், அதாவது பீரியட்ஸ் காலத்தில் அவங்கள தீட்டு தீட்டுன்னு ஒதுக்கி வைக்கிறோமே, அது என்ன பழக்கம்? அது ஆம்பளைக்கான அறிகுறியே கிடையாதுங்க. அவங்க எல்லா வேலை செய்கிறதுக்கும் உங்களுக்கு தேவை, எல்லா உதவி செய்கிறதுக்கும் உங்களுக்கு தேவை. ஆனால் அந்த இடத்துல 6 நாள் மட்டும் தீட்டா, கோயிலுக்கு போகக்கூடாது, எது பண்ணக்கூடாது. அவங்க அந்த பீரியட்ஸ் காலத்தில் அவ்வளோ வலியிலையும் நீங்கள் பண்ணுற இந்த வலியும் வேறு சேர்ந்து தாங்கணுமா? அந்த பீரியட்ஸ் காலத்துலேயும் தான் ஒய்ஃபு, நம்ம யாருமே குடும்பத்தில் எந்த பெண்களாக இருந்தாலும் அவங்கள கேர் எடுத்து பார்க்குறவங்க தாங்க உண்மையான ஆம்பளை. தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பார்த்தோன்னா கஷ்டமாயிருச்சு. என்னங்க தீட்டு? இந்த தீட்டெல்லாம் கிடையாதுங்க. கோயில் சாமி கும்பிடலாங்க. அப்புறம் எப்படிங்க குழந்தை பெற்றுட்டாங்க? அந்த தீட்டுனால தாங்க உங்களுக்கு குழந்தைய உருவாச்சு, நீங்களே பிறந்தீங்க. தப்பாக பேசாதீங்க, பெண்களை மதிங்க. ரொம்ப நன்றி. ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. ஓம் முருகா போற்றி.